ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த கருவேப்பிலை பொடி, அதாவது இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, ஆப்பம், கோதுமை தோசை, பழைய கஞ்சிக்கு கூட அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஒரு பொடியை செஞ்சு வச்சாலே 10-15 நாள் வரைக்கும் நம்ம வீட்டில் வேறு குழம்பே தேவையில்லை. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? துருவன தேங்காய் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தேங்காய், முழு தேங்காய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை பொடிக்கு கருவேப்பிலை தான் மெயின் கிங்கே. எவ்வளோ கருவேப்பிலை சேர்க்குறீங்களோ அது நம்ம கண்ணுக்கும் முடிக்கும் அவ்வளோ நல்லது. கருவேப்பிலையை தனியாக ஒரு இதில் உருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முழு வத்தல், அதாவது காஞ்ச வத்தல். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 2-3 எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 முழு வத்தல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. புளி சேர்க்குறதுனால இது வந்து டக்குன்னு கெட்டு போகாது. அதே மாதிரி நான் செஞ்சு காட்டக்கூடிய இந்த பொடியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எதுலேயுமே ஸ்டோர் பண்ண வேண்டாம். சும்மா ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டாலே போதும். வாணலி அடுப்பில் வச்சு அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த காஞ்ச வத்தலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்தில் உருவி வச்ச கருவேப்பிலை, ஒரு 6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன ஜீரகம், இந்த மூணையும் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். நமக்கு அந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்தோடனே தெரியும் நல்லா வறுபட்டிருக்கு அப்படின்னு. அடுப்பை வந்து லைட்டாக ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு சிம்மில் போட்டுக்கோங்க. ரொம்ப கருகிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஓரளவு இலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம தனித்தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து 1.5 தேங்காய் போட்டிருக்கேன். அதாவது ஒரு முழு தேங்காயும் ஒரு பாதி தேங்காயும். கோயிலிருந்து வாங்கிட்டு வந்து நமக்கு தேங்காய் நிறைய மீதி இருந்துச்சுன்னா அதை வந்து தூர வீசாதீங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காவை நல்லா வறுத்துட்டு அதையும் ஃபேனில் ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் கருவேப்பிலை, வத்தல், பூண்டு, சின்ன ஜீரகம் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை மட்டும் முதல்ல தனியாக நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுத்து வச்ச தேங்காயை போட்டு அதையும் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போது அந்த கருவேப்பிலை பொடி கூட இந்த வறுத்து அரைச்ச தேங்காயும் பொடி பண்ணி ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம எந்த அளவு கலர்றோமோ அப்போ தான் அந்த காரம் வந்து இந்த தேங்காயில் நல்லா வரும். நான் காட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ண இந்த பொடியை தூக்கி மறுபடி நாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பழைய கஞ்சி கூட வச்சு தான் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் கஞ்சி ஒரு ஸ்பூன் இந்த பொடி வச்சு சாப்பிடும்போதே டேஸ்ட் வேறு லெவலில் இருந்து உண்மையாகவே இது வந்து கோதுமை தோசைக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. Thank you.